தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் 24.06.2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 6 குடையவன் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். நீங்கள் இன்று கடந்த கால அனுபவத்தை கொண்டு எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடலை சிந்தனை செய்வீர்கள். 12 குடையவன் 8ஆம் இடம் சென்றுள்ளதால் நன்மை பயக்கும். இன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அமைதியாக இருப்பீர்கள். உங்களுக்கு இன்று நல்ல தகவல் ஒன்று வந்து சேரும். உங்களது உடல் ஆரோக்கியமானது இன்று மிகவும் சீராகி பூர்ண குணமடைந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கும் நாள். உங்களின் குழந்தைகள் இன்று மகிழ்ச்சியாக காணப்படுவர். அவர்களின் முன்னேற்றம் இன்று சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் நேரில் சந்திக்க விரும்பிய ஒரு நபர் இன்று உங்களுக்கு தொலைபேசி வழியாக அவரே தொடர்பு கொள்வார். இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பிற்கு ஏற்படுத்தக்கூடிய வழிவகை செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலையில் பணவரவுகள் இருக்கும். உங்களது பூர்வ சொத்துக்கள் சம்பந்தமாக பாகப்பிரிவினை இன்று செய்யும் பொழுது உங்களுக்கு மிகவும் சாதகமான பல நன்மைகள் நடைபெறும் நாள். அடுத்து நமது தனுசு ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எந்த விதமான குறுக்கு வழிகளையும் உபயோகப்படுத்தாமல் நேர்மையை கடைபிடிக்க வேண்டிய நாள். தொழிலில் கூட நீங்கள் நண்பர்களின் ஆலோசனைகளை, தவறான ஆலோசனைகளை பெற்று குறுக்கு வழியில் செல்வது கூடாது. அத்தகைய நேர்மையற்ற செயல்களால் நீங்கள் இன்று வருத்தப்படக்கூடிய நேரம் இது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். குறிப்பாக சுப செய்திகள், சுப காரியங்கள் குறித்த நல்ல தகவலை நீங்கள் இன்று கிடைக்கப் பெறும் நாளாக உள்ளது. உங்களது வாழ்க்கை துணையுடனான உறவில் மூன்றாம் நபர் தலையிட்டால் இன்று சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரம் இது. எனவே எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசி அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் உங்களது மனைவியை நீங்கள் மற்றவரிடத்தில் விட்டு கொடுத்து பேசக்கூடாது. குற்றம் உங்களது மனைவியிடமே இருந்தாலும் நீங்கள் அவரை விட்டு கொடுத்து பேசுவது சிறந்ததல்ல. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நல்ல வேலைவாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல இடத்தில் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக நீங்கள் மாற்ற உங்களது விருப்பத்தை நிறைவேற்றிக்கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே, நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலம் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, have a wonderful day.